வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றலின் கருணையினால் உங்கள் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது சிம்ம லக்னக்காரங்களை பற்றி. ராசி பலன் ஒரு முறை பார்க்கலாம். அதே போல் லக்கண பலனும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். மெயின் வந்து அப்படிங்கிறது லக்னம் தான். ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நம்மளுக்கு மாறுபடும். ஒன்பது கிரகம் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. இந்த ஒன்பது கிரகமும் ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் எந்த விதத்தில் அமைஞ்சிருந்தால் நல்வினை தீவினையை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஒன்பது கிரகங்களும் நம்மளுடைய நம்மளுக்கு தரக்கூடிய இந்த யோக அசுப பலன்களை கொடுக்கறதுக்கு எந்த மாதிரி அமைஞ்சிருந்தால் அந்த யோகத்தை கொடுக்கும், அல்லது எந்த மாதிரி கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டால் நம்மளுக்கு யோக பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே இந்த கிரகங்கள் ஒம்பது பேர் மட்டும்தான் இருப்பாங்க இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும். இந்த ஒம்பது பேரும் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒழுங்குமுறை நியதிப்படி இவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையை தீர்மானித்து, ஏற்கனவே தீர்மானித்து கொடுத்துட்ருக்குன்னே சொல்லலாம். இது மிகப்பெரிய விந்தை. மறைமுகமாக இன்ன உயிர் இன்னாருக்கு இந்த நேரத்தில் இந்த தேதியில் இந்த நிமிஷத்தில் இந்த லக்னத்தில் இந்த திதி கரண யோகத்தில் ஜனனமாகணும் அப்படிங்கிறது விதி. இந்த விதி பூர்வ புண்ணிய கர்மான்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் செய்த நல்வினை தீவினை பிரகாரம் நம்மளுக்கு இந்த ஒவ்வொரு ஒன்பது பேரும் மாறி மாறி அமைவாங்க. புண்ணியங்கள் செய்திருந்தால் சுப பலன்களும், சில பாவங்கள் ஏற்பட்டிருப்பின் அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சில பாவங்களுக்கு உட்படுத்தியிருந்தாங்க அவங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள அவங்கள்டிருந்து வரக்கூடிய பாவ புண்ணியங்கள் நம்மளுக்கு எந்த விதமான தீவினையை கொடுக்கணும், கூட்டியா அல்ல குறைச்சா அப்படிங்கிறத முடிவு பண்ணி கிரகங்கள் நம்ம பிறக்கும்போது அமையும். இது மிகப்பெரிய வித்தைன்னே சொல்லலாம். கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விந்தை இந்த பிரபஞ்சத்தில். இந்த சிம்ம லக்கணக்காரர்களுக்கு இவங்க என்ன பூர்வ புண்ணிய கர்மாவை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது அவங்கவுங்களோட ஜனன ஜாதகத்தில் கிளியராக தெரியும். இப்போது பொதுவாகவே ஒரு பலன், இந்த லக்கணங்களுக்கு நன்மையை செய்ய செய்யக்கூடியது யார், தீமையை செய்யக்கூடியது யார் அப்படிங்கிற மாதிரி பழைய நூல்களில் முன்னோர்கள் தெளிவாக எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி அவங்க ஒரு கவிதை வடிவில் தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதையே நம்ம மாற்றி நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையை ம மீண்டும் அடுத்தடுத்து வந்த ஜோதிட நிபுணர்களும் வானியல் சாஸ்திர ஆராய்ச்சியாளர்களும் நம்மளுக்கு தெளிவாக விளக்கிட்டு போயிருக்காங்க. அதன்படி இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு முதலே சிங்கம் புந்தி புகர் மோதும் பாவர் செய்சுபனாம் சேர்ந்த சிங்கலக்கணத்தை சேர ஜனித்தவர்க்கு ஏந்து சனி சுக்கிரனுமே பாவி போந்த செவ்வாய் ஏறும் இரவி நல்லவன் இன் புகர் செய்கூடில் வீரிய யோகங்களும் உண்டாம் வேறு அப்படின்னு சொல்லி நூல்களில் கவிதை முறையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுபோக புலிப்பாணி சித்தர்னு சொல்லி ஒருத்தர் மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய சித்தர். இவர் யாரப்பா சிங்கத்தில் ஜனித்த பேருக்கு பவுனுமாமே திரிகோணம் ஏறி நிற்க சீரப்பா செம்பொன்னும் செல்வம் பூதி சிவசிவா சிக்குமடா செம்மனுக்கு வீரப்பா மாற்றிடந்தனிலே நிற்க வெகு மோசம் வருகுமடா பிள்ளைவாழ் துன்பம் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய துன்பத்தையும் இவங்க தெளிவாக இந்த கிரகத்து கூட சேர்ந்தா இப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி, இந்த சிம்ம லக்கண ஜாதகருக்கு இந்த கிரகங்கள் எந்த நிலையில் அமைஞ்சிருந்தா என்ன செய்யும், இவங்களுக்கு யார் யோகாதிபதி யார் பாவாதிபதி அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்ற நீதியில பிறந்த இந்த சிம்ம லக்கணக்காரர்களுக்கு செயல்பாடுகளின் தன்மைகள் தனித்தன்மை பொருந்தியதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இருக்காது. இந்த மேற்படி நம்ம கவிதைக்கு சொன்னாங்க இல்லையா, அதனோட கருத்துப்படி ரெண்டு பதினொன்று கூடிய புதன், பொதுவாகவே ரெண்டு பதினொன்று கூடிய ஆகாத ஆள்னு சொல்லுவாங்க, மாரகத்தன்மை பொருந்தியவனாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த ரெண்டு பதினொன்றுக்கு உண்டான புதன் மாரகத்தன்மையை பொருந்தியவனாக இருந்தாலும் கூட நல்ல யோக பலன் தருவதில் அவன் வந்து தவறு இழைக்கிறதில்லை நம்மளுக்கு. இந்த புதன் நல்ல இடங்கள்ல இருந்து சூரியன் செவ்வாய் தொடர்பை பெற்றுச்சுன்னு வச்சுக்கல, கல்வியில் மிகப்பெரிய தேர்ச்சியாக வருவாங்க. இவர் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே முடியாதுன்னு சொல்லலாம் படிப்பில்.
மருத்துவத்துறை, பொறியியல் துறை, கணக்குத்துறையில் தேர்ச்சியும் உயர் பதவிகளும் கிடைக்கும். அதே மாதிரி மூணு பத்து கூடிய சுக்கிரன் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தனித்த நிலையில் இந்த சுக்கிரன் வந்து தனியாக ஒரு பக்கம் நின்றிருந்தார் அப்படின்னா கட்டாயம் இவர் நன்மை செய்ய போகிறதே இல்லை. தனித்த நிலையில் இருந்து விட்டாலும் கூட அவர் காலத்தில் வரும்போது பாதிப்பான பலன்களை இவங்க வந்து தந்துடுறாங்க அப்படிங்கிறதே நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். செவ்வாயோடு சேரும்போது யோகத்திற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகன யோகத்தை, செல்வாக்கான வாழ்க்கையை கட்டாயம் தந்துடுது. தர்மகதிபா அந்த தர்ம கர்மாதிபதினு சொல்லுவாங்க இல்லையா, இந்த அமைப்பு இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையில் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்த இந்த ஜாதகர் வந்து முழுசாவே நம்மளுக்கு நன்மையை அடையிறாங்களா அப்படின்னா அது பாதியில் குறைக்குது. சரியாக வந்து செயல்படுறது முழுசா இருபது வருஷம் சுக்கிர தசை அப்படின்னாக்கா அந்த இருபது வருஷம் முழு இருபது வருஷமும் முழு நல்ல பலனை கொடுக்கறதில்ல. காரணம் அந்த தேவையில்லாத ஆள் கூட சேர்க்கையினால. சரி, இப்போது நாலு ஒன்பதுக்குரிய செவ்வாய் தனித்து யோகங்கள் தர்றதில்லை. செவ்வாய் எப்பவுமே தனிச்சிருந்தால் அந்த இடத்துக்கு யோகத்தை தர்றதில்லைன்னு சொல்லுவாங்க. தனித்து ஒரு வேளை இருந்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் நடத்தும் போது கட்டாயம் அவர் வந்து பாதிப்பான பலனே தரார் தனித்து செவ்வாய். இந்த குரு புதன் சூரியன் ராகுடைய சேர்க்கையை பெற்று ஒன்று நாலு அஞ்சு ஏழு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கிற போது கட்டாயம் ஒரு மிகப்பெரிய நல்ல யோகங்களை தருது. ஏன்னா அவர் யோகத்தில் நம்மளுக்கு சேர்றார். சரி, இப்போ அஞ்சு எட்டு கூடிய குரு இந்த லக்கணத்துக்கு சமநிலையில் நின்று தன்னோடு சேர்ந்த கிரகங்களுக்கு தக்கபடி நன்மை தீமையை கட்டாயம் இவர் வந்து தருவார். அதே மாதிரி ஆறு ஏழுக்குரிய சனி மாரகாதிபதி என்ற நிலையில சுக்கிரன் புதன் குரு இவங்களோட சந்திரன் இணையும் பெறும்போது மிகப்பெரிய தீமை தந்துருவார். இது கொஞ்சம் கஷ்டமான காலகட்டமே அந்த சமயத்தில் சொல்லலாம், இந்த மாதிரி இணைவு உள்ள ஜாதகருக்கு. இப்போ இணைவு உள்ள ஜாதகருக்கு இந்த மாதிரி தன் தீமை தரும்னா எல்லாத்துக்கும் தராது, அந்த தசாபுத்தி காலங்கள் வரணும். சரி, அடுத்தது இந்த சனி செவ்வாய் புதன் கேது சேர்க்கையில சுக்கிரனுடைய தொடர்பு மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய நல்ல பலனை தரும் இந்த சிம்மலக்கண ஜாதகருக்கு. இந்த சனி சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை தொடர்பு அவருடைய தசாபுத்தி காலங்களில் மிகவான பாதிப்பை தந்துடும். இந்த சனி சுக்கிரன் சந்திரன் அப்படிங்கிறது நம்மளுக்கு பாதிப்பை பல தரக்கூடியது. இவங்க மூணு பேரும் சேர்ந்து நின்று தசாபுத்தி நடத்துனாங்க அப்படின்னாக்கா இப்போ சனி தசை, சுக்கிர புத்தி, சந்திரனுடைய அந்தரம் அப்படிங்கிற மிகப்பெரிய தொந்தரவு நம்மளுக்கு கொடுக்கும்.
சரி, இவங்களோட லக்னாதிபதியும் சேர்ந்திருந்தான்னு வச்சுக்குவே, சூரியனும் சேர்ந்திருந்தா அதை விட கொடுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மற்றபடி யாருடன் சேர்ந்தாலும் சிறப்பான பலனை தராங்க. சூரியன் இவங்க கூட சேராங்க, ஏன்னா லக்னாதிபதி இல்லையா, இவர் தானே வாங்கி நம்மளுக்கு கொடுக்கணும். அடுத்தது தனித்த சனி சூரியன் சேர்க்கை, சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. ஓரளவுக்கு இது நல்ல பலனை தரதை நம்ம பார்க்கலாம். அனுபவத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி சூரியன், சுக்கிரன் சூரியன் பார்வை இதெல்லாம் கொஞ்சம் நல்ல பலனையே நம்மளுக்கு தருது. பன்னெண்டு கூடிய சந்திரன் யார் கூட, ஏன்னா விரயத்தை தரக்கூடிய ஆள் இல்லையா, நம்மளுக்கு விரயம்னு ஒன்று நடக்குதுன்னா அது சந்திரன் இல்லாமல் நடக்காது. அதே சமயத்தில் இவர் தனித்து நினைச்ச யாரோட இவங்க தசாபுத்தி காலங்களில் தனித்து சந்திரன் இருந்து அவங்களோட தசாபுத்தி நடத்தக்கூடிய காலங்களில் ஏதோ ஒரு ஒரு தீமையான பலனை கட்டாயம் நம்மளுக்கு தந்துட்டு ஒரு விரயத்தங்களை கொடுத்துருது, அல்லது தாய்க்கு விரயத்தை கொடுக்குது. அதுபோல் இந்த ஒன்பது நவ கிரகங்களும் நம்மளுக்கு இந்த நவகிரகங்கள் மூலியமாக தான் நம்ம ஜனனமாகிறோம். இது மூலியமாக தான் தாய் தந்தை நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. இவங்க மூலிமா நம்ம வளர்கிறோம், படிக்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு சாதகமான அமைப்புள்ள ஜாதகத்தம் நம்ம கூட இணையுது மனைவிங்கிற மூலியமா. இதன் மூலியமா இன்னொரு உயிர் உற்பத்தி ஆகுது, நல்ல சந்ததிகள் வளர்ந்துக்கிட்டு போகுது. இதில் தான் நம்மளுக்கு தாத்தா பாட்டி இருக்காங்க, சகோதரங்க இருக்காங்க, மாமன் மச்சான் இருக்கிறாங்க, அப்பா அம்மா, சகோதரி, மனைவி, நம்மளுக்கு வரக்கூடிய குழந்தைகளுடைய குழந்தைகள், தாத்தா பாட்டன், இப்படி பின்னாடி எடுத்தீங்கன்னா தாத்தா பாட்டன் பூட்டன் இப்படி போகும். பின்னாடி எல்லாருமே இதுக்குள்ளே அடக்கம். இந்த சைடு வந்தீங்கன்னா நம்மளுடைய சந்ததி, நம்மளுடைய குழந்தைங்க, நம்மளுடைய குழந்தைங்க, நம்மளுடைய குழந்தைங்க, இப்படி அடுக்கிட்டே போகலாம். இப்போது அது கடைசி வரைக்குமே அப்படி எல்லா கிரகங்களும் நம்முடைய எல்லா சொந்த பந்தங்களும் அதுக்குள்ளே தான் நம்மளுக்கு இருக்குது. அதுதான் அந்த கிரகங்கள் ஒன்பது பேரும் நம்மளுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சொந்த பந்தங்கள் நம்ம நிற்கிற இடத்த பொறுத்து நம்முடைய பலன்களை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் வாங்கினதாக ஆகி போகுது. அப்போது இதுதான் சொல்லுவாங்க இல்லையா, நல்லதே செய்யணும் அப்படின்னு சொல்லி. எதுக்கு நல்லதே செய்யணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய சந்ததிகள், நம்மளுக்கு வரக்கூடிய குழந்தைகள் எந்தவித பாதிப்பும் இல்லாமல், தோஷங்கள் இல்லாமல் ஒரு ஜனனை உருவாகணும் அப்படின்னா நம்ம வந்து எந்தவித சாபங்களும் பாபங்களும் வாங்கியிருக்கக்கூடாது. நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏற்கனவே நம்ம தாத்தா, நம்முடைய அப்பா வகைரா இது சம்மந்தப்பட்ட அப்பா அம்மா வகை இருவார் இருபாலரும் இரண்டு பேர்த்துடைய ஜாதக பிரகாரம் நம்முடைய கர்மவினை தொடர்ந்து நம்மளை தொட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க புண்ணியங்கள் நம்மளுக்கு செய்திருக்கிற பட்சத்தில் மிகப்பெரிய புண்ணியங்கள் நம்மளுக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை தவறு அப்படின்னு சொல்லி ஒரு பாவ கிரகங்கள் சம்மந்தப்பட்டு அது மூலியமாக சில தொந்தரவுகள் நம்மளுக்கு இருந்தாலும் கூட புண்ணியங்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த பாவங்களை தடுக்கப்படும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குறைச்சிக்கிட்டு வரும். இல்லை சாபங்களுடைய பர்சன்டேஜ் அதிகமாக இருந்தது அப்படின்னா துன்பங்கள் இருந்து மீள்றது நம்ம கஷ்டம். சில வழிபாடுகள் மூலியமாவோ சில பரிகாரங்கள் மூலியமாவோ இதை வந்து குறைக்க முடியுமே தவிர நிப்பாட்ட முடியாது. நடக்கிறத எந்த காரணத்தை கொண்டும் நம்மளால் தள்ளி வைக்க முடியவே முடியாது. அதனோட ஃபோர்ஸை வேணால் நம்ம குறைச்சிக்கலாம். சிறு பகுதி, பெருசாக ஒன்றும் குறைக்கிறதுக்கு முடியாது. ஒரு சிறு பகுதி கட்டாயம் நம்மளால் குறைச்சிக்க முடியும். வாழ்க வளமுடன். சிம்ம லக்கண ஜாதகர் அனைவருக்கும், அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த நவ கிரகங்கள் நல்ல இடத்துக்கு அமைஞ்சு, இல்லை இந்த லக்கணக்காரர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு சுபமான கிரகங்கள், சுப பலனை தரக்கூடிய கிரகங்கள், தசாபுத்திகள் முன்னாடி வந்து வாழ்க்கையை நன்மையே அமையட்டும் அப்படின்னு பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.